நீங்க கேட்கிற பாடல்லாம் பாடுவாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் விட்டு பிடிங்க.
தம்பி தம்பி அருமைக்குரிய கச்சேரி பாடகர் வந்திருக்காரு. நான் கூட சுமாராக தான் பாடுவேன், ஆனால் தம்பி பாடகர் பிரமாதமா பின்னி எடுப்பாரு.
இப்படிலாம்
ஐயா பாட்டை பாட நான் வாங்கி பாட அருமையா இருக்கும்.
ஏன் இப்படிலாம் ஓட்டுறீங்க?
ஆமா, அப்படிதான் இருக்கணும். கற்க கசடற கற்ற பின் நிற்க அதற்கு தக. காக்க நோக்கரையும் கொக்கு டப்பரையும் பாட்டும் பரதமும் அன்புள்ள நாடகமும் நாட்டுக்கு தேவை அப்படின்னு யாரு சொல்லியிருக்கா?
கத்திரிக்காய் நீ எறியும்,
யார் சொல்லியிருக்கா?
நமது அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, அவர் எப்படி போட்டு தெரியும்?
என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்றாரு?
இந்த தமிழ்நாட்டில் முக்கியமாக 108 ஆம்புலன்ஸ் அறிவிச்சவர் நம்ம அன்புமணி ராமதாஸ் ஐயா.
போட போட போட
அதைத்தான் இப்ப 108 107ன்னு பேர் வச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ,
ஆனா அதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் முதல்ல தமிழ்நாட்டுக்கு 108ன்னு அறிவிச்சது நம்மளது அருமைக்குரிய அருமை ஐயா டாக்டர் என அன்புமணி ராமதாஸ் ஐயா. அவர் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு முதல்ல அறிவிச்சது.
போடியா.
தெலுங்கு நாடா தெரியுமா? தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு, இந்த மூணு நாட்டுக்கு அறிவிச்சவர் வந்து அன்புமணி ராமதாஸ் ஐயா தான்.
ஆமா ஆமா ஆமா,
108னா என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் தான் பேரை மாத்தி வச்சுக்கிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
அப்படி
நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். காக்க நோக்கரையும் கொக்கு டப்பரையும் பாட்டும் பரதமும் மண்புல நாடமும் நாட்டுக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி
கத்திரிக்காய் நீ எறியும்.
மக்காலையும் நோத்தாலையும் கம்முன்னு இருக்கணும். நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். எப்படி ஆரம்பிக்கிறான்?
எப்படி ஆரம்பிக்கணும்?
தந்தன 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 தானா தந்தன தந்தானா. ஓய் உக்காரியா, ஏய் உக்காரியா. தண்ணி போட்டா நான் என்ன வந்துருமா? நான் மெண்டல் மாதிரி ஆயிருவேன். உக்காரியா. ஆகாச கொண்டையிலே பூவாக பூ முடித்து கண்டன ஒளி வந்திருக்கா.
அவசரி முண்டை வந்திருக்கா.
இது யாரு யாரு? அந்த பாட்டு வேணாம் வேணாம். சாமியை கும்பிடுறோம், சபையை வணங்குறோம்.
அந்த பாட்டு சரியில்லை.
அண்ணே தம்மாங்க எதுவும் வாசிக்கிறீங்களா? காசு என்று பார்க்காமல், பணத்தை பணம் என்று பார்க்காமல் ஏராள காசுகளை தாராளமாக செலவு செய்த இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும், மகளிர் மன்றத்தார்களுக்கும், இளைஞர் மன்றத்தார்களுக்கும் எங்களது நெச்சி குப்பம் கிராமத்தின் சார்பாக, நெச்சி குளங்க அது எப்படியோ ஒரு சொல்லு துணைக்கால் போட்டிருக்கும், துணைக்கால் போடாம விட்டுருக்காங்க. அதெல்லாம் பெருசா நினைக்க கூடாது. நொச்சி குளம். ஏய், நான் தானே சொல்றேன், கரெக்டா தான் சொல்றேன் தம்பி, நான் கரெக்டா சொல்றேன்னா இல்லையா?
வர வர அண்ணனுக்கு கண்ணு கோளாறாகிட்டு இருக்கு. நோச்சிக்கொள்ளும்.
நொச்சி குளம், நெச்சி குளத்தை சேர்ந்த
பெரம்பலூர் மாவட்டம் ஆத்தூர் வட்டம்.
அதையா. ஏய், நான் செல்ல போட்டோ எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம்.
தர்மா நெச்சிக்குளம் இல்லடா, நொச்சிக்குளம்.
நொச்சி குளம்
ஆமா, நொச்சுக்கணும்.
நம்மளது கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கும்.
ஆஹா,
நமது விழா கமிட்டி சார்பாக, ஊர் கிராமத்தின் சார்பாக
அண்ணே மைசெட்டுக்காரண்ணே, சும்மா புது பொண்டாட்டியை நீங்க நோண்டிட்டு இருக்க மாதிரியே நோண்டிட்டு இருக்கீங்க. என்ன வால்யூம் கொஞ்சம் ஏற்றி வைக்கிறீங்களா இல்ல உள்ள வரவா?
ஐயா என்ன சரக்கு சாப்பிட்டீங்க? என்னடா ஒற்றை வடை குப்புன்னு அடிச்சோன்னு எனக்கு ஏறிச்சு போது. பாருங்க
சவுண்டல மைக்கு செட்டுக்கார புது.
சூப்பர், அப்படிதான் இருக்கணும். உங்கள் மத்தியில் நாதஸ்வர நையாண்டி மேலம்னா அப்படிதான் இருக்கணும். ஏய் போடி தேவடி அப்படின்னு அவ அப்பாரு, அவருக்கு என்ன தெரியாது? என்ன எத்தனை ஓட்டை இல்லையா? என்ன மைசூர்காரன் அண்ணன் முருகன் தெரியாது எத்தனை ஓட்டையில சொருகி வச்சிருக்காரு. முருகனுக்கு 2 ஒண்டாட்டி, ஒன்னைய கட்டினா 7 ஒண்டாட்டி கிடைக்கும். அது மாதிரி அவர் சொல்லுவார், ஏதோ ஓட்டையை தேடிக்கிட்டு இருக்காரு. மே ஓட்டையில வைக்கிறதா இல்ல கீ ஓட்டையில வைக்கிறதா இல்ல பின்ன ஓட்டையில வைக்கணும்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பார் வைக்கும் போது வரும் பாட்டு. அண்ணா இன்னும் ஒரு 250 பாடல்.